இயேசு கிறிஸ்து ஒரு சிறந்த ஆசிரியர். இயேசு கிறிஸ்து உலகில் வாழ்ந்தபோது அவருடைய வார்த்தைகள் அதிகாரமுடையதாய், ஆச்சரியமானதாய், ஒருவரை மனிதனாக மாற்றுகிறதாய், ஜனங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் உவமைகளாய் வெளிப்பட்டது. நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி ஒன்றில் உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும் என்ற வசனத்தின்படி தங்கள் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை தேவன் அவரவர்களுக்கு அருளின கிருபையின் ஈவுகளின்படி பாடலாக பாடி தேவனை மகிமைப்படுத்த வந்திருக்கிறார்கள் நம் ஆசிரியர்கள். இதோ நம் ஆசிரியர்கள்.
அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். அறிவை தந்த இயேசுவை பாடுவேன். அறியாமை அகற்றிய நேசரை பாடுவேன், பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். ஆவியால் நிறைக்கும் இயேசுவை பாடுவேன். ஆற்றல் தந்த ஆவியரை பாடுவேன், பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். இனிமையான இயேசுவை பாடுவேன். இரக்கமுள்ள அன்பரை பாடுவேன், பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். ஈடுபாடு இயேசுவை பாடுவேன். ஈர்க்கும் கருணை வள்ளலை பாடுவேன், பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். உயிர்க்கு ஜீவனாம் இயேசுவை பாடுவேன். உண்மை வழி நடத்துபவரை பாடுவேன், பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். ஊக்கமளித்த இயேசுவை பாடுவேன். ஊழியம் தந்த மீட்பரை பாடுவேன் பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். எளிமை கற்று தந்த இயேசுவை பாடுவேன். எல்லோரையும் ரட்சிப்பவரை பாடுவேன் பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். ஏற்ற தாழ்வு இல்லா இயேசுவை பாடுவேன். ஏற்றம் தந்த மகிமையானவரை பாடுவேன் பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். ஐயமெல்லாம் நீக்கும் இயேசுவை பாடுவேன். ஐக்கியம் கற்று தந்தவரை பாடுவேன் பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். ஒளிவிளக்காய் வந்த இயேசுவை பாடுவேன். ஒவ்வொரு நாளும் நடத்தியவரை பாடுவேன் பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். ஓதல் கற்று தந்த இயேசுவை பாடுவேன். ஓங்கி நிற்க உயர்த்தியவரை பாடுவேன் பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். அவ்வியமில்லா வாழ்ந்த இயேசுவை பாடுவேன். ஔஷதமா மதுரமானவரை பாடுவேன் பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன். அன்பை தந்த இயேசுவை பாடுவேன். அருளை தந்த இயேசுவை பாடுவேன்.